ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தீஸ்வரம். இன்றைக்கி வந்து எனக்கு டே வந்து எப்படி போகுதுன்னு தான் வந்து பார்க்க போகிறீங்க. எனக்கே தெரியல, ஏன்னா இன்றைக்கி காலையில் விடிஞ்சிருந்து பரபரப்பான வேலை. இன்றைக்கி ஃபுல் டே எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியாது. ஸோ அது வந்து அதை தான் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூண்டு சாதம் தான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கரிஞ்சிக்குட்டி கீரை வந்து சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காமி புண்ணு இப்படி காமி, இங்கே பார், இப்படி இப்படி இங்கே பார், இப்படி பண்ணு சாமி. சின்னவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, பெரியவர் சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்காரு. லஞ்சுக்கு வந்து ஏப்பா இதை கொஞ்சம் நீக்குப்பா வந்து தம்பி. நீக்கிட்டேன். பூண்டு சாதம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. என்னங்க்கா இன்றைக்கி ஆம்லேட்டா அப்படின்னு கேட்டால் நம்ம சாப்பிடலைனாலும் குழந்தைங்களுக்கு. பூண்டு சாப்பாடு நல்லா இருந்துச்சா தம்பி?
ம்.
ஆ நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
குழம்பெல்லாம் கொண்டு போகிறதில்ல இந்த பையன், குழம்பெல்லாம் சிந்திருமாமா. டொடக்கு பொட்டக்கு டடக்கு படக்குன்னு ஆடுது. வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போ சாமி, எப்படி தண்ணி குடிப்ப?
வாட்டர் பாட்டில் ம்ஹ்ம்.
வேண்டாமா? சுற்றிக்கிட்டே இருக்கிறான் பாருங்களேன், என்னை சுத்த விட்டுக்கிட்டே இருக்கிறான் பாருங்களேன். அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும் வா. அவனுக்கே வந்து வாயெல்லாம் புண்ணு. வா
தண்ணி இல்ல.
விடு, விட்டுரு, அவன் சாப்பிட்டு பொறுமையா. மணி ஆயிடுச்சு உனக்கு. மணி என்ன 8 மணி ஆயிடுச்சு. எப்படியும் நீ வந்து விட்டுருவேன்னு நினைக்கிற பஸ்ஸை விட்டுட்டு துரத்திக்கிட்டு போங்க ரெண்டு பேரும். இந்த பரணி மட்டும் ஸ்கூலுக்கு கிளம்பல. சார்னு வந்து இப்போதான் வந்து சாப்பிட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கரிஞ்சுக்கொட்டி கீரை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து இப்போ வந்து சட்னி ஆட்டியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. நேற்று வச்சு சாம்பார் இருந்தது, ரசம் இருந்தது, அதனால் வந்து கீரை மட்டும் துவையல் ஆட்டியிருக்கேன். தம்பிகளுக்கு வந்து பூண்டு சாப்பாடு ஆம்லேட் மட்டும்தான் நான் வந்து ஊற்றி கொடுத்துருக்குறேன் இன்றைக்கி வந்து அவ்வளோதான். அக்கா இன்றைக்கி முட்டை செஞ்சு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, நம்ம சாப்பிடலனாலும் குழந்தைங்க சாப்பிட்டோம், ஆனால் விரும்பி சாப்பிட்றாங்களே, அதனால் அதை வந்து நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்புறம் முட்டையும் இருந்ததுங்களா.
அதனால் போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு 3 முட்டை இருக்குது. அடுத்தது என்ன வேலை? அடுத்தது தண்ணி பிடிக்கிற வேலை, துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, வீடு வாசல் கூட்டுற வேலை. அப்புறம் அது இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை. இதெல்லாமே இன்றைக்கி எப்படியும் சாப்பிட்றதுக்கு 11 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாதி பாத்திரம் கழுவி வச்சுட்டேன். அங்கே பாருங்க, பாதி பாத்திரம் கழுவி வச்சுட்டேன். சாமி தம்பி ஜில்லுன்னு இருக்கு தண்ணியெல்லாம். சாமி நீ காட்டு, ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா? ஆறிடும். இங்கே விட்டுரு விட்டுரு, இங்கே விட்டுரு, ஆறிடும் ஆறிடும் ஆறிடும். ஆறலின்னா இன்னைக்கு கொஞ்சம் வலி இருந்தால் ஆஸ்பத்திரி போனா. என்ன தேய்ச்சி விட்டா? என்ன தேய்ச்சிட்டே இல்லை? திரும்பப்பா. இன்னைக்கு பனி 2-3 நாளாக இல்லை. இன்னைக்கு பனி. சட்டை சின்னதாக போச்சு. அவ்வளோதான். நீ யூனிஃபார்ம் மாற்றிடுவாங்க தானே? இப்போ தான் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்திருக்கேன். வீட்டில் வந்து என்ன வேலை செஞ்சுருக்குன்னு காமிக்கிறேன். இதெல்லாம் கசாமோசான்னு போட்டு வச்சுட்டு போயிட்டாங்களா, இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, இது பார்த்திங்கன்னா வந்து இங்கேயும் அப்படி தான் இருந்தது. இதை வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோபாக்கு கவர் வாங்குறது பெருசு கிடையாதுங்க. ஒவ்வொரு தடவையும் கூட்டுறப்போ உதறி உதறி போடணுங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கூட்டிட்டேன். வீடெல்லாம் கூட்டியாச்சு. இன்னும் வந்து சாப்பிடல. சாப்பிட்டு இப்படியே வச்சுட்டு போயிட்டாங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மோட்ரு வந்து ஓடிட்டுருக்கு ட்ரம்மில். இது வந்து ஆரோக்கு வந்து வச்சுருக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா உங்கள் கிச்சனில் ப்ளூ கலர் ட்ரம் இருக்கே அது என்னக்கா அப்படின்னு. இந்த ப்ளூ கலர் ட்ரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கிணத்து தண்ணி தான் வரும். ஆனால் டெய்லி வரும், காலையிலையும் சாயங்காலமும். நாங்கள் இந்த தண்ணி தான் ஃபில்டர் பண்ணி குடிக்கிறோம். ஆற்று தண்ணி பார்த்திங்கன்னா எங்களுக்கு 15 நாள் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா தான் வரும். இதில் பார்த்திங்கன்னா கிணத்து தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி அதுலேருந்து உள்ளே பார்த்திங்கன்னா மோட்ரு இருக்குது தெரியுங்களா. இந்த மோட்டர் வந்து மூலமாக தண்ணி வந்து எங்களுக்கு வந்து ஆரம் வந்து ஏறும். இந்த அளவுக்கு தான் ஏறும்.
டைரெக்டாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேங்க்கிலிருந்து தண்ணி வந்து ஆர்ஓவில் ஏறி நிரம்புற மாதிரி இதில் வந்து தண்ணி அந்த அளவுக்கு வந்து நிரம்பாது, லேட் ஆகும். ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறும். ஏன்னா வந்து கேன் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு கொஞ்சம் 5 கேன் 6 கேன் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இது வந்து மாட்டணும். இது மாட்டி நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. இது மாட்டுறப்பவே வந்து மோட்ரு அது எல்லாமே சேர்த்து ஒரு 5 ரூபா கிட்டே என்னமோ தான் வந்துச்சு, எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. இது வந்து மாட்டினாலே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு காசு 5 பேர் இருக்க வீட்டில் ஒரு கேன் தண்ணி எவ்வளோ நாளைக்கு வரும்னு உங்களுக்கே தெரியும். அதுக்காக தான் இது வந்து நாங்கள் வந்து மாட்டினோம். ஆரோ வாட்டர் வந்து எங்கள் வீட்டில் மாட்ட முடியாது, அந்த மாதிரி எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து போர் கிடையாது, ஆத்தண்ணி பைப் கனெக்ஷன் எதுவுமே கிடையாது, கீழே பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் எங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன் வந்து சொன்னாங்க. சரி, இதை வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் அதை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சாமி கும்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாமி கும்பிட போகிறோம். சாமிக்கெல்லாம் பூ போட்டு சாமி கும்பிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், எப்போவுமே இந்த சொம்பில் வந்து நான் வந்து கொஞ்சம் வேப்பங்கொத்து வந்து வைப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஒடிச்சிட்டு வந்து வச்சுருக்கிற வேப்பங்கொத்து பார்த்தீங்கன்னா தளைஞ்சிருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, நான் வைக்கல, ஒரு குச்சி ஒரே கொத்து தான், ஒரு கொத்துனால தான். ஆனால் வந்து பாருங்கள் இந்த குச்சியில் பார்த்தீங்களா? ஆனால் இது எடுத்து போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஸோ இதில் இருக்கட்டும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வீட்டில் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் தான். அது பாருங்க எப்படி தழைஞ்சி வந்திருக்குன்னு. சந்தோஷமாக இருந்துச்சு இதை பார்த்ததையும். இப்போ வந்து நம்ம இதை வந்து சாமிக்கிட்ட வச்சிடலாம். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நம்ம மருதமலை போயிருந்தோம் பார்த்திங்களா? அப்போ வந்து நம்ம மருதாச்சலத்தை அதுக்கு பார்த்திங்களா, மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பூ போட்டுட்டு பார்க்கலாங்களா? இப்போ வந்து சாமி கும்பிடலாங்களா? எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்களா ரோஸு அழகாக இருக்குல்ல, செடி ரோஸ் எப்படி இருக்காரு, எப்படி?
நம்ம அழகு ராஜா, நம்ம அழகு ராஜா அவர். சாமி கும்பிடலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நானாக தான் வீடியோ எடுக்கணும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பொட்டு விழுந்துருச்சு, பொட்டு வச்சுக்கலாம். எப்பவுமே வந்து அவர் இருப்பார். அவர் வந்து இப்போது ஒர்க் போகிறனால அதனால தான் எங்களால் வந்து லாங் வீடியோ வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. நைட்டில் கொடுக்கலான்னு பார்த்தா லைட்டு வந்து ரொம்ப டயர்டாகிடுறாருங்களா. கொஞ்சம் நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் அவருக்கு வேலை இருக்கும் மொபைலில், அதனால தான் எடுக்க முடிய மாட்டேங்குது. டக்குன்னு வந்து என்ன மாதிரி வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து தோண மாட்டேங்குது. ஏதாவது பண்ணலாம்னாலும் முடிய மாட்டேங்குது வீடியோஸு. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். சாமி கும்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்காக வந்து தொட்டாங்குச்சி இருந்ததுங்களா, அதை வந்து பெரிய வச்சுருக்கேன். சாம்பிராணி போடலாம். நான் வந்து இப்படி தான் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவேங்க. பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா வந்து சாமியே கும்பிடாதவங்க கூட வந்து இப்போல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தானேங்க. எனக்கு வந்து தெய்வ நம்பிக்கை அதிகங்க. எனக்கு வந்து அதனால் வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி நாட்களில் வந்து சாமியெல்லாம் வந்து நான் வந்து கும்பிடுவேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா அவங்களோட பழக்க வழக்கத்துலேருந்து எனக்கு வருது. வீட்டில் அம்மாவும் இதே மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். மணி வந்து இப்போ 10:20 ஆச்சு. 10:30 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாமியை வந்து கும்பிட்டேன் நான். 10:30க்குள்ளே கும்பிடுன்னு சொன்னால் கரெக்டாக மணி வந்து 10:30. இது வந்து வாட்ச் வந்து கொஞ்சம் ஸ்லோ. கரெக்டாக மணி வந்து 10:30. சாமிக்கு வந்து கும்பிட்டேன். இப்போ இன்னொரு வேலை இருக்குது, என்ன தெரியுங்களா? இந்த இப்போ இது வந்து குறைஞ்சிருச்சு, பைப்பில் வந்து தண்ணி வரும், அதை இப்போ பிடிச்சி ஊற்றணும். அந்த வேலை இருக்குது. இன்னும் சாப்பிட்ணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சாப்பிட்லாங்களா? நான் என்ன செஞ்சு பாருங்கள். சாப்பாடும் மணத்தக்காளி கீரை சட்னி தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். நேற்று வச்சு சாம்பார் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது இருக்குது. எனக்கு வந்து இதுதான். யாருக்கு இந்த சட்னியெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். கரிஞ்சி கொட்டி கீரை சட்னி. இந்த கீரைக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. நாங்கள் வந்து கரிஞ்சி கொட்டி நைட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பு சாப்பாடு சாப்பிட போகிறாரு.
எங்கே போயிட்டான் பரணி?
பரணி தான் வெளியே.
கை கழுவிட்டு வானா. எந்திரிங்க, உங்களுக்கு தனியாக கூப்பிட்றதா? மணி என்னாச்சு? மணி 8:30.
8:30.
ஒவ்வொரு ஆளாக வாங்க வாங்க சாப்பிடுங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளாக வந்து உட்கார வைக்கிறப்ப 9000.
9000. சாப்பிட்டு முடிக்கிறப்போ 9:30, 9:45
ஒரு காலத்தில் 8 மணினா டான்னு சாப்பிட்டு படுக்கிற நாங்கள் இப்போ 11 மணி ஆனாலும் இப்போ படுக்கிறதில்ல.
சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாம் டைம் அப்படியே மாறிடுச்சு தலைகீழா.
ம்.
சரி சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடாதீங்க.
<laughs>
ஓடி.